திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகாவுக்குட்பட்ட மாஞ்சோலை பகுதியில் 6 தலைமுறைகளுக்கு மேலாக அங்கு 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அதையே தங்களுடைய பூர்வீக பூமியாக கருதி அவர்கள் அங்கு வாழ்ந்து வருகிறார்கள். பல குடும்பங்கள் வனப்பகுதியையும் சார்ந்திருக்கிறார்கள். பல அவர்கள் குடும்பத்திலேயே சிலரும் அங்கிருந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களிலும் பணிபுரிந்து வந்தார்கள். இந்த நிலையில் கடந்த ஆண்டு மே மாதம் அங்கு செயல்பட்டு வந்த தனியார் நிறுவனம் தன்னுடைய செயல்பாட்டை தங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த குத்தகை காலத்துக்கு 4 வருடங்களுக்கு முன்பாகவே முடித்துக் கொண்டார்கள். அதன் காரணமாக 1000க்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வாதாரமின்றி மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளானார்கள். எனவேதான் அவர்களுக்கு 2006 வன உரிமை சட்டத்தின்படி அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை மாஞ்சோலையிலே ஏற்பாடு செய்திட வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். ஆனால் மாநில அரசு தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிராகவே உயர்நீதிமன்றத்தில் வாதாடியது. உச்சநீதிமன்றத்திலும் அவர்கள் பல்வேறு விதமான மறு வாழ்வுக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக அவர்கள் நீதிமன்றத்திலேயும் வாதாடுகிறார்கள். இதற்கிடையிலே நான் கடந்த ஆண்டு தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இந்த மக்களுடைய ஏற்படக்கூடிய மனித உரிமை மீறல்கள், குறிப்பாக இந்த மக்களுக்கு குடிநீரை நிறுத்துறது, மின்சாரத்தை நிறுத்துவது, போக்குவரத்தை நிறுத்துவது, அதேபோல் தொலைத்தொடர்பை துண்டிப்பது என்று பல்வேறு விதங்களில் அந்த மக்களை முடக்கி அவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுகின்ற சூழ்நிலைக்கு உருவாக்குகின்ற வேலையில் மாநில அரசு தன்னுடைய சொந்த மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டது. எனவேதான் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் நான் புகார் அளித்தனுடைய அடிப்படையில் அவர்கள் 2 பேர் கொண்ட குழுவை அனுப்பி ஆய்வு செய்து அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று தலைமைச் செயலாளருக்கு அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள்.
மாஞ்சோலை மக்களுக்கான அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளையும் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பது அந்த உத்தரவு. 6 வார காலத்துக்குள்ளாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டது. ஆனால் அதன்படி தமிழ்நாடு அரசு நடைபெறவில்லை. எனவேதான் மீண்டும் இந்த ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி அன்று தேசிய மனித உரிமை ஆணையத்திலிருந்து தலைமைச் செயலாளருக்கு நீங்கள் வந்து கடந்த ஆண்டு கொடுத்த உத்தரவை எதை நிறைவேற்றியிருக்கிறீர்கள், எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை என்று அவர்கள் கேள்வி கேட்டு மீண்டும் ஒரு தாக்கலை செய்தார். அதற்கு பிறகும் இந்த அரசு செய்யாத காரணத்தினால்தான் இப்பொழுது வந்து அந்த தொழிலாளர்களே வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு 21ஆம் தேதி நீதிமன்ற விசாரணைக்கு வர இருக்கிறது. ஏற்கனவே வந்தபோது அரசனுடைய சார்பாக அவர்கள்தான் வந்து காலம் கேட்டு வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. இதற்கு இடையில் கடந்த 2 நாட்களாக முற்றாக குடிநீரை நிறுத்திட்டாங்க, மின்சாரம் நிறுத்தியாச்சு, போக்குவரத்து நிறுத்தியாச்சு, எல்லா விதமான கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்வதற்கு வந்து என்னெல்லாம் தேவையோ அனைத்து விதமான தடைகளையும் ஏற்படுத்தி இப்பொழுது முழுக்க வந்து அவங்களுக்கு ஒன்று அடிப்படை வசதிகள் அத்தியாவசியமான அனைத்துமே வந்து மாநில அரசு தடை செஞ்சிருச்சு. ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிற போது அதுக்கு நீதிமன்றத்தில் வந்து பதில் சொல்ல வேண்டிய அரசு இது மாதிரி சாதாரண ஏழை மக்கள், பெரிய வசதி படைத்தவர்கள் அல்ல, பெரிய அளவுக்கு அவர்கள் சொத்து சுகம் சேர்த்திருந்தால் இதுபோல வந்து நாங்கள் மலைப்பகுதியில் தான் வாழுவோம் என்று அவர்கள் வந்து யாரும் வீம்பு பிடிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வேறு ஆதாரமே கிடையாது. சொந்த அதாவது அந்த பகுதியிலிருந்து கீழே இறங்கி அவர்கள் வந்துவிட்டால் அவர்களுக்கு தங்குறதுக்கு இன்னைக்கு வரலும் இந்த அரசு வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து அடுக்குமாடி வீடு கட்டுற, அடுக்குமாடி வீடுல போய் வாழ்ந்தால் அவங்க வேலைக்கு எங்கே போக முடியும்? அவர்கள் ஏற்கனவே தேயிலை பறிப்பதற்கு வனப்பகுதியில் வந்து விறகு பொறிக்கோ அல்லது வந்து மீன் பிடித்தோ அல்லது ஆடு மாடுகள் மேய்த்தோ அல்லது வந்து கொஞ்சம் காய்கறிகள் பயிரிட்டோ வாழை பயிரிட்டோ வந்து பழக்கப்பட்டு போனவர். அவர்களுக்கு சொந்த நிலைமை ஒரு சென்ட் ஒரு அடி ஒரு சதுர கூட இல்லாதவர்களை நீங்கள் வந்து அனாதையாக கொண்டு வந்து கீழே வந்து 1000 குடும்பத்தை விட்டு அந்த குடும்பத்தினுடைய கதி என்ன ஆகும்? அப்போது இது மாதிரி வந்து மனித உரிமை ஆணையம் பிறப்பித்த உத்தரவை ஏன் அமலாக்கவில்லை, அதை உடனடியாக அமலாக்கி அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்தாருங்கள் என்று கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற பொழுது இப்போ திருநெல்வேலியில் மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் அனைத்து விதமான அடிப்படை வசதிகளையும் அவர்கள் நிறுத்தி வைத்திருப்பது இது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் வந்து தன்னுடைய சொந்த மக்களையே இந்த அரசு வந்து இந்த அளவுக்கு வதைக்கிறது என்பதுதான் கேள்வி. ஏன் இவ்வளவுக்கு இந்த வன்மத்தோடு நடந்து கொள்கிறார்? ஆனால் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதே மாதிரி தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு தலைமைச்சர் அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து அங்கே வந்து ஏதாவது தங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் அதுக்கான சொல்லாமே தவிர இப்பொழுது அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகளை நிறுத்தி வைப்பதை உடனடியாக வந்து அவர் மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவிட்டு அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் செய்திட வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன்.